பகுதி ஆறு. சாபத்தின் பரவல். சிம்மாசன அறை தூள் தூளாக நொறுங்கியது. பரமசிவம் இடிபாடுகளுக்கு நடுவே நின்று தன் மார்பு ஏறி இறங்க மூச்சு வாங்கினான். வெற்றி பெற்றதாக உணர்ந்தான். ஆனால் அந்த அமைதி நிலைக்கவில்லை. அமுதவல்லியின் ஆவி அவன் முன் தோன்றியது. அவளது முகத்தில் இப்போது நிம்மதிக்கு பதிலாக ஆழ்ந்த கவலை தெரிந்தது. சாபத்தின் வேரை அழித்துவிட்டாய் பரமசிவா. ஆனால் அதன் விஷம் ஏற்கனவே பரவிவிட்டது. பரமசிவம் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். என்ன சொல்கிறாய்? அதன் மூலம் அழிக்கப்பட்டுவிட்டதே. அமுதவல்லி சோகமாக தலையசைத்தாள். என் வெறுப்பு நான் நினைத்ததை விட வலிமையானது. அது இப்போது ஒரு தனி சக்தியாக உயிர் பெற்றுவிட்டது. பார் என்று அவள் உடைந்த சுவர் ஒன்றை நோக்கி தன் கையை காட்டினாள். அந்தச் சுவர் ஒரு மாய கண்ணாடி போல மின்னியது. அதில் தெரிந்த காட்சி பரமசிவத்தை உறைய வைத்தது. கிராமத்தில் ஒரு மனிதன் தன் நிழலைக் கண்டு அலறினான். அவனது நிழல் ஒரு கோரமான உருவமாக மாறி கூரிய நகங்களுடன் அவனை தாக்க எழுந்து நின்றது. காட்சி மாறியது. ஒரு பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க வாளியை மேலே இழுத்தாள். ஆனால் அதில் தண்ணீருக்கு பதிலாக அடர்த்தியான கருஞ்சிவப்பு இரத்தம் நிரம்பியிருந்தது. அவளது சத்தமில்லாத அலறல் பரமசிவத்தின் ஆன்மாவை தாக்கியது. மீண்டும் காட்சி மாறியது. கிராமத்து மக்கள் பயத்தால் பைத்தியம் பிடித்தது போல அங்குமிங்கும் ஓடினர். அவர்கள் கண்ணுக்கு தெரியாத எதையோ கண்டு அலறி தங்கள் முகங்களையே கீறிக் கொண்டனர். பரமசிவம் அந்த காட்சியை காணச் சகிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். இது என்ன கொடுமை? சாபம் இனி என்னுடையது மட்டுமல்ல என்று அமுதவல்லி வருத்தத்துடன் விளக்கினாள். அது தூய துன்பத்தின் வடிவமாக மாறிவிட்டது. அது தனக்கென ஒரு புதிய இதயத்தை உருவாக்கிக் கொண்டது. அங்கே என்று அவள் அரண்மனைக்கு வெளியே மேல் நோக்கி கை காட்டினாள். அவளது பார்வையை பின்தொடர்ந்த பரமசிவம் அரண்மனையின் மிக உயரமான தனித்து நின்ற கோபுரத்தை பார்த்தான். இரத்தம் தோய்ந்தது போன்ற செவ்வானத்தின் பின்னணியில் அது ஒரு கரிய நிழல் போல நின்றது. சாபத்தின் இதயம் அந்த கோபுரத்தில்தான் துடிக்கிறது என்றாள் அமுதவல்லி. அது இப்போது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. யாரால் பாதுகாக்கப்படுகிறது என்று அவன் கேட்டான். அமுதவல்லியின் உருவம் லேசாக நடுங்கியது. என் வலி, என் கோபம், என் பழிவாங்கும் வெறி ஆகிய அனைத்தின் மொத்த உருவத்தால். அது என் இருண்ட பிரதிபலிப்பால் பாதுகாக்கப்படுகிறது. இனி என் கட்டுப்பாட்டில் இல்லாத என் ஆன்மாவின் ஒரு பகுதியால். அவர்கள் பயணம் தொடங்கியது. அரண்மனையின் வெளிப்புறத்தில் இருந்த செங்குத்தான சிதைந்த படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கினர். கீழே கிராமத்திலிருந்து எழும் மனநலம் பிறழ்ந்த அலறல்கள் காற்றில் கலந்து அவர்களை தாக்கின. ஒவ்வொரு கல்லும் ஆடிக்கொண்டிருந்தது. அமுதவல்லி அவனுக்கு அருகில் ஒரு வழிகாட்டும் ஒளி போல மிதந்து வந்தாள். கவனம் பரமசிவா, நாம் நெருங்க நெருங்க அவளது சக்தி அதிகரிக்கும். கிராம மக்களின் பயமே அவளது உணவு. அலறல் சத்தம் இப்போது இன்னும் தெளிவாக கேட்டது.
அவர்கள் கோபுரத்தின் உச்சியை அடைந்தனர். அங்கே இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்ட ஒரு பழங்கால மரக்கதவு மட்டுமே இருந்தது. தீய சக்தியின் அடர்த்தியான இருள் அந்த இடத்தை சூழ்ந்திருந்தது. கிராமத்தின் அலறல்கள் இப்போது இடைவிடாத ஓலமாக ஒலித்தன. பரமசிவம் தன் விளக்கை கதவின் அருகே கொண்டு சென்றான். அதன் மரத்தில் பழைய தமிழ் எழுத்துக்களால் ஒரு எச்சரிக்கை செதுக்கப்பட்டிருந்தது. அதை உரக்கப் படித்தான். இங்கே ஆன்மா அதன் சொந்த நிழலை எதிர்கொள்ளும். அவன் ஒரு ஆழமான மூச்சு இழுத்தான். நான் தயாராக இருக்கிறேன். அவன் கதவின் இரும்பு கைப்பிடியை தொட்டான். அது பனிக்கட்டி போல குளிர்ந்து அவன் தோலை சுட்டது. தன் முழு பலத்தையும் திரட்டி அந்த கனமான கதவை தள்ளினான். உள்ளே இருந்த அரைவட்டமாக இருந்தது. ஒரு உருவம் மட்டும் நின்று கொண்டிருந்தது. அது அவர்களுக்கு புறம் காட்டி நின்றது. அது அமுதவல்லிதான். ஆனால் பரமசிவம் அறிந்த ஆவியல்ல. இந்த உருவம் இரவை போன்ற கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்தது. அதிலிருந்து வெறுப்பின் அலைகள் வெளிப்பட்டன. அந்த உருவம் மெதுவாக திரும்பியது. அது அமுதவல்லியின் முகம்தான். ஆனால் கோபத்தாலும் துயரத்தாலும் கொடூரமாக மாறியிருந்தது. அவளது கண்கள் சிவப்பாக எரிந்தன. அவள் உதடுகளில் ஒரு குரூரமான புன்னகை நெளிந்தது. நாயகன் வந்துவிட்டானா என்று அவள் குரல் அமுதவல்லியின் குரலைப் போலவே இருந்தாலும் விகாரமாக ஒலித்தது. நீ என் சிறையை அழித்தாய், ஆனால் என்னை அழிக்க முடியாது. நான் தான் இந்தச் சாபத்தின் உண்மையான முகம்.